Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருக்கும் வந்து இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரோட வந்து கடைசி நாள். என் நாளைக்கு வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நாள். எல்லாருக்குமே வந்து இந்த கடைசி நாள் வந்து ஒரு வித்தியாசமான இதாக தான் இருக்கும். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள் வந்து நானே ஓனாக ரைட் பண்ணி போடுது ஃப்ரெண்ட்ஸ். விருப்பம் உள்ளவங்க அந்த சிறுகதையை படித்து சிறுகதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இந்த இயரில் வந்து நீங்கள் நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்து சந்திருக்க சந்தித்திருக்கலாம். நிறைய இழக்க முடியாத சோகங்கள், அப்படி நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்தித்து இருக்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இந்த இதை வந்து நீங்கள் வந்து இனி வந்து வருகின்ற நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடங்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இந்த பிரச்சனையோட இல்லாமல் வந்து நல்ல லைஃப்பை, நல்லதொரு வாழ் சந்தோஷமான வாழ்க்கையை வந்து எல்லாருக்கும் தர வந்து நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டம், நஷ்டங்கள், பிரச்சனைகள் இருக்கிறது தான் வாழ்க்கை. அதை கடந்து வந்து நாம் வந்து வாழ்க்கையில் முன்னேறுவது தான் வந்து நம்மளோட வந்து இயல்பு. அதில் வந்து இந்த வருஷத்தில் உள்ள வந்து உங்கள் வந்து கடந்த கால வந்து நிகழ்வுகளை வந்து மறந்துட்டு நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வாழ்க்கையை வந்து தொடங்குவதாக நினச்சி வந்து நீங்கள் வந்து அந்த புது ஆண்டை வந்து அடியெடுத்து வைங்க. வந்து எல்லாம் நம் நினைத்ததெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து நீங்கள் வந்து வேண்டிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அனைவருக்கும் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் மற்றும் ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து அம்மா வீட்டுக்கு வந்துச்சு. ஆனால் வந்து சிம்பிளாக தான் சமையல், என்ன சமையல் வந்து செய் செய்திருக்கேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சமையல் வீடியோஸ்க்கும் அப்புறம் வந்து வாழ்க்கை தத்துவ வீடியோஸுக்கும் அப்புறம் வந்து சிறுகதைக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்குதீங்க, மேன்மேலும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வீடியோஸில் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிம்பிளாக வந்து ஒரு தோசை தான் சுட போகிறேன். நான் வந்து கோதுமை மாவு வந்து தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி தோசை சுட போகிறேன். அப்புறம் வந்து ஒரு முட்டை எடுத்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி வந்து நான் வந்து அதை வந்து கலக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தோசைக்கல் அடுப்பில் வச்சு இப்போ வந்து நான் வந்து கலக்கி வச்ச மாவு ஊற்றி மாவு தோசைக்கு மேலே வந்து நான் வந்து கலக்கி வச்ச முட்டையை ஊற்றி அதை எல்லா பர பக்கத்தில் சமமாக நிரப்புற வந்து சூப்பராக முட்டை தோசை வந்து ரெடியாகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இந்த மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டில் வந்து முட்டை தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் வந்து மார்னிங் வந்து லஞ்சு சாப்பிட்டு இந்த பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு சமையல் தான். இங்கே வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்து அதெல்லாம் பார்த்துட்டு இங்கே பாருங்கள், குட்டி பேபிஸ்கள் வந்து என்ன பண்ணியாங்கன்னா வந்து பாலை எடுத்து போட்டு விளையாடியாங்க. அவங்களுக்கு வந்து குட்டி பேபிஸுக்கு வந்து குட்டீஸ்களை கண்டால் தான் அவங்க வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அப் அப்படி இது உண்மை தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் இது உண்மைன்னு சொல்லிட்டு உண்மையாக இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு வந்து சிம்பிளாக வந்து ஒரு சிக்கன் கறி வச்சு சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.